அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு நமக்கு அல்லாஹ்விடமிருந்து பண உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருடைய தேவை என்ன அப்படின்னா இந்த பணம் தான். முக்கால்வாசி பேரோட பிரச்சனை இதுதான், இதுதான் தேவையாகவும் இருக்குது. ஆனால் இந்த தேவை நமக்கு பூர்த்தி ஆகிறதுக்கு நமக்கு ஏராளமான திக்ருகள் இருக்குது, வஜீஃபாக்கள் இருக்குது. ஆனால் அதை யாருமே நம்மள சரிவர கடைப்பிடிக்கிறது கிடையாது. இன்னும் இலகுவான திக்ருகள் கூட இருக்குது. ஆனால் அதை எல்லாமே நம்ம ஓதுறதை விட்டுட்டு நம்ம அதிக பேர் பண்ணக்கூடிய தவறு மற்றவங்க கிட்ட புலம்புவோம். இன்னும் இதற்கான சரியான வழிமுறையை தேடாமல் தவறான பாதையை தேர்ந்தெடுப்போம். அதில் இன்னுமே நமக்கு கஷ்டம் அதிகமாயிரும். இப்போது ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அதை தீர்க்கறதுக்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்குறது எப்படி இருக்கும்? நமக்கு ரெண்டு கடன் ஆயிரும். அப்படி தான் நம்மள பலருமே இந்த பிரச்சனையை சமாளிக்க தெரியாமல் சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய கடனும் நீங்கிரும், நம்முடைய பணப்பிரச்சனையும் தீந்துரும், நமக்கு பணம் வரக்கூடிய வழிகளில் பரக்கத்தும் கிடைக்கும். இதுதான் சரியான வழிமுறை. ஆனால் இதை நம்மள பலரும் தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப இலகுவான ஒரு திக்கரை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுபுகுக்கு பிறகு நீங்கள் எழுபது முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் அன்றைய தினம் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு தேவையான தொகையை அல்லாஹாலா அன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களுக்கு நசீபாக்கி தருவான். ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்வான். அவன் எப்படியாவது அதிசயங்களை நிகழ்த்தி உங்களுக்கு உதவிகள் செய்வான். நம்ம நினைக்கலாம் இதெல்லாமே நமக்கு சாத்தியம் கிடையாது, இதெல்லாம் நமக்கு நடக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைப்போம். ஆனால் அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா நமக்கு ஒரு வழி அல்ல, பல வழிகளை நமக்கு திறந்து வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதி பாருங்க. அது என்ன திக்கர் அப்படின்னா அல்லாஹினுடைய மிகச்சிறந்த இரண்டு திருநாமங்கள், யா கனியு யா முகுனி. யா கனியு அப்படின்னா தேவைகளற்றவனே, யா முகுனி அப்படின்னா செல்வச்சீமான் ஆக்கக்கூடியவனே. இந்த இரண்டையும் நீங்கள் சேர்த்து எழுபது முறை நீங்கள் சுபுகுக்கு பின்னாடி நீங்கள் ஓதிட்டு அல்ஹம்துலில்லான்னு உங்களுடைய காரியங்களை கவனிங்க. அல்லது பணம் தொடர்பாக நீங்கள் யார்கிட்டையாவது பேச போகிறீங்க, உதவிகள் கேட்க போகிறீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவங்க மறுக்காமல் உங்களுக்கு உதவிகள் கொடுப்பாங்க. கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட அன்றைக்கு இரவுக்குள்ளே பாருங்கள், திரும்ப வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மிக சக்தி பெற்ற திருநாமங்கள் தான் இந்த இரண்டு திருநாமங்களும். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர பண தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு இருப்பில் உட்கார்ந்து எழுபது முறை ஓதி கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க.
மற்ற மனிதர்கள்கிட்ட கேட்குற நேரத்தை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, அழுது கேளுங்க. உள தூய்மையோட என்னுடைய ரப்பு தான் எனக்கு கொடுக்கக்கூடியவன், வேறு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் கேளுங்க. ரப்புல் ஆலமீன் அன்றைக்கு இரவுக்குள்ளே கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த திக்ரை ஓதுங்க. எனவே இந்த சிறந்த திருநாமத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொண்டு இதனுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் செல்வத்தை தாராளமாக கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.